Welcome to Jolly Scout. அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிகிட்டு இருக்கோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், முடிச்சு போடக்கூடிய விஷயந்தான். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செல்ஃபோனு, கம்ப்யூட்டர் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஆர்வம் காட்டுறோம். ஆனால் இந்த முடிச்சு போடுறது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் காட்டுறோம்னா இல்லை. ஏன் அப்படி அப்படி சொன்னால் நம்ம வாழ்க்கையில் அது பயன்படுவது என்பது அவசியமானது இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். நிச்சயமாக என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த முடிச்சுகள்லாம் நமக்கு வாழ்க்கையில் பயன்படும். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு முடிச்சு ஒன்று பார்க்க போகிறோம். என்ன முடிச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் தூளி முடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, குழந்தைய வந்து சின்ன குழந்தைய தொட்டிலில் போட்டு தாளாட்டுறதுக்கு ஒரு வேட்டியோ அல்லது புடவையோ என்ன செய்வாங்க, போட்டு அதை குழந்தைய ஒரு ஏர்வாணத்தில் கட்டி தொங்க விட்டு, இல்லை மேலே ஏதாவது ஒரு கிக்கி இருந்தால் தொங்கி கட்டி தொங்க விட்டுட்டு அதை குழந்தைய போட்டு தாளாட்டுவாங்க. குழந்தைய வந்து ரொம்ப நிம்மதியாக தூங்கும். ரொம்ப அதை தாளாட்டுறதும் ரொம்ப கைத்தை பிடிச்சி தாளாட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வகையில் இதுக்கு பேர் தூளி முடிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த பள்ளிக்கூடங்கள்லேயோ ஒரு அரசு அலுவலகங்கள் அலுவலகங்கள்லேயோ இன்றைக்கி வந்து கொடி கட்டுவாங்க. ஒரு கொடியை என்ன செய்வாங்க, ஒரு கைத்தோடு சேர்த்து இணைச்சி கட்டுவாங்க. அப்போ அது மாதிரியான விஷயங்களுக்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த Sheet bend, அதாவது தூளி முடிச்சு அப்படிங்கிற முடிச்சை நம்ம பயன்படுத்துகிறோம். வாங்க இன்றைக்கி இந்த முடிச்சை நம்ம கற்றுக்கலாம். நீங்கள் வந்து இது என்ன நினைக்கக்கூடாது, ஐயோ நம்மளால் போட முடியுமா அப்படின்னு நினைக்கணும்னா, இந்த வீடியோ போடுறவங்க நிச்சயமாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த முடிச்சை நீங்கள் போட முடியும். இப்போது இதனுடைய பர்பஸ் என்ன, என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், to join the ends of the different ropes, ரெண்டு வேறுபட்ட கயிறுகளை இணைக்கிறதுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இதை எப்படி இணைக்கணும் அப்படின்னு பார்ப்போம். சரிங்க, இது பெண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு கயிற்றுல என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வளையத்தை ஒன்று ஏற்படுத்துகிறோம். அதாவது இந்த நீல கயிற்றுல ஒரு வளையத்தை நான் என்ன செய்கிறேன், ஏற்படுத்துகிறேன். இப்போ இந்த வளையத்தில் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், எப்படி பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதான் இந்த பொசிஷனில் நான் பிடிச்சிருக்கேன். இப்போ பொதுவாகவே இப்படி நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். இது நான் இந்த மஞ்சள் கயிறை கொண்டு வரேன். மஞ்சள் கயிறு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் கீழேருந்து மேல் பக்கம் வருதுங்க. கீழேருந்து மேல் பக்கம் வந்து அந்த நீலக்கயிறை சுற்றி வருது பாருங்கள். ஆமாம், நீலக்கயிறு இருக்கு இல்லையா, அதை சுற்றி வந்து இந்த மஞ்சள் கயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வளையத்துக்குள்ளே என்ன செய்யுதுன்னா அப்படி சைடில் போயிடுதுங்க. சைடில் போயிட்டு வந்து கீழே இறங்குது. இது பேர் தான் Sheet bend அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்னு சொன்னால் ரெண்டு கயிறுகளை, ரெண்டு கயிறுடைய நுனிகளை எனக்கு பயன்படுது.
திரும்பவும் பார்க்கலாம். என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு கயிற்றுல இது மாதிரி என்ன செய்கிறேன் அப்படி போட்டலாம் மேலே. இது மாதிரி என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஒரே ஒரு பெண்டு ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த பெண்டில் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் கீழே இருந்து கீழே இருந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் கயிறு, இந்த மஞ்சள் கயிறு மேலே வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த நீல கயிற்றோட பின்பக்கமாக போகுது. நீல கயிற்றோட பின்பக்கமாக போகுது. பின்பக்கமாக போயிட்டு வந்து இந்த மஞ்சள் கயிறு வந்து இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் கயிறு வந்து அந்த கேப்பில் விட்டு நம்ம என்ன செய்கிறோம், இது மாதிரி எடுத்துடுறோம். இதுதான் Sheet bend அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் Sheet bend. இதை முடிச்ச பார்த்தீங்கன்னா இது இந்த பக்கம் அப்படி இருக்கும், மஞ்சள் கயிறு இப்படி போயிட்டு வந்துட்டுருக்கும். இந்த வெளிப்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது மாதிரி என்ன செஞ்சுருக்கோம், ஒரு பெண்டுக்குள்ளே மேலே ஒரு கயிறு போயிட்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பேர் தான் Sheet bend அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பொதுவாக நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இன்றைக்கி வீட்டில் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால் வேட்டி ஒன்று கட்டுவோம். இப்போ குழந்தைய எப்படி போட்டு தொட்டிலில் போட்டு தாளாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு வேட்டி ஒரு கை ஒரு வேட்டியில் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த கயிற்றை போட்டு ஜாயின் பண்ண போகிறேன். சாதாரண விஷயம் தான் அது. இங்கே பாருங்கள், இந்த வேட்டிக்குள்ளே கீழேருந்து மேலே கயிறு கொண்டு வரேன். கீழேருந்து மேலே கொண்டு வரேன். கொண்டு வந்து வேட்டி என்ன செய்கிறேன், முழுசாக நான் அப்படியே சுற்றுறேன். வேட்டியை முழுசாக சுற்றுறேன். சுற்றி வந்து அந்த கேப் இருக்குது பாருங்கள், இந்த கேப்புக்குள்ளே இப்படி எடுத்துடுறேன். இப்போ பிடிச்சி இழுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்யும், இந்த வேட்டியும் உருவாகுது, கயிறும் டைட்டாக பிடிச்சிக்கும். அடுத்த எண்டுக்கு வரேன் நான். அடுத்த முனையில் அதே மாதிரி தான் நான் போட போகிறேன். என்ன பாருங்கள், இதில் வேறு ஒரு விஷயம் இல்லை. இந்த வேட்டியை நுனியில் அப்படியே ஒரு பெண்டு ஒன்று எடுத்துக்கிறீங்க இல்லைங்களா. பெண்டு ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த கயிற்றை என்ன செய்கிறீங்க, அந்த பெண்டுக்குள்ளே விட்டு விட்டு அப்படியே பின்பக்கமாக போய் சுற்றி வர போகிறேன். பின்பக்கமாக வேட்டியை சுற்றி வந்து இந்த கயிறு எங்கே வந்து பாருங்கள், இந்த கயிறு இந்த சைடு அந்த பக்கமாக சைடில் ஒரு வளையம் இருக்குது, கயிற்றுல ஒரு வளையம் இருக்குது. அந்த வளையத்துக்குள்ளே என்ன செய்கிறேன், விட்டு எடுத்து இந்த கயிற்றையும் வேட்டியும் பிடிச்சி டைட் பண்ணி இழுத்துட்றேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள். இப்போ என்ன இருக்குன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் நான் என்ன செய்கிறேன், வேட்டியை முடிச்சு போட்டேன். இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இதுதான் ஒரு தொட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன செய்யலான்னு சொன்னால் ஒரு கூரையிலையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கொக்கியிலையோ எடுத்து மாட்டி விட்டுறோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைய என்ன செய்யலாம், இதில் போட்டு தொட்டிலில் தாளாட்டுறாங்க. இன்றைக்கி கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது மாதிரியான முடிச்சு தான் போட்டு குழந்தைய தொட்டிலில் போட்டு தாளாட்டுறாங்க. என்னங்க உங்களுக்கு இந்த தொ முடிச்சு பிடிச்சிருங்களா? நீங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது மாதிரி ஒரு பெரிய கயிறை போட்டு கட்டி வேட்டி கொடுப்பாங்க, பொங்கலுக்கு வேட்டி புடவை கொடுப்பாங்க. அதில் போட்டு என்ன செய்யலாம், கட்டி நீங்களும் இது மாதிரி படுத்துக்கிட்டு ஊஞ்சல் ஆடலாம். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஏற்கனவே ஒரு பார்த்த முடிச்சு தான் Sheet bend அப்படிங்கிற ஒரு முடிச்சு, அதாவது தூளி முடிச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து எதுக்கு பயன்பட்டது அப்படின்னு சொன்னால், குழந்தைய தொட்டிலில் போட்டு தாளாட்டுறதுக்கு நம்ம வேட்டியோட ஒரு கயிற்றை இணைச்சி அதை நம்ம தொட்டிலாக மாற்றுறோம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி அதே பிடிச்சி தான் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு முடிச்சு ஒன்று போட போகிறோம். அது பேர் என்ன தெரியுங்களா? டபுள் Sheet bend அப்படிங்கிற விஷயந்தான். அப்படின்னா என்ன? இரட்டை தூளி முடிச்சு அப்படின்னு பேருங்க. சரி, இந்த இரட்டை தூளி முடிச்சு எங்கே போடுறாங்க? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு கொடி கயிற்று கட்டியிருப்பாங்க. ஒரு கொடி கம்பத்தில் ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க, நீளமான கயிறு. அந்த நீளமான கயிற்றுல நம்ம ஒரு கொடியை ஏற்றி நம்ம இழுக்கிறதுக்கு, கொடியை மலர விடுறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் அப்படி இழுக்கும்போது என்ன செய்வோம், சில நேரங்களில் அந்த Sheet bend போட்டோம் அப்படின்னு சொன்னால் கயிறு சில நேரத்தில் உருவி லைட்டாக வே சில பேர் என்ன செய்வாங்க, வேகமாக பிடிச்சி கொடி கம்ப அந்த கொடி கயிறை இழுப்பாங்க. அப்படி இழுக்கும்போது கயிறு பிரிஞ்சுக்கிட்டு வர வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதை இரட்டை தூளி முடிச்சு டபுள் Sheet bend அப்படின்னு போடுறோம். இப்போது ஏற்கனவே சொன்ன விஷயந்தாங்க. இப்போது கொடியினுடைய தலைப்பகுதி இது இருக்கு பாருங்கள், தலைப்பகுதி இது. இப்போ என்ன செய்கிறோம், அதே மாதிரி இந்த வளையம் இருக்கு இல்லைங்களா? ஆமாம், இந்த வளையத்தில் இந்த வளையத்தில் கீழேருந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மஞ்சள் கயிறை கொண்டு போகிறோம். அதாவது கொடிக்கு, அதாவது கொடி கம்பத்துடைய கயிறு இப்படி சுற்றியாச்சுங்களா? இப்போ என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த மஞ்சள் கயிறு வந்து பாருங்கள், ரொம்ப இழுக்கக்கூடாது. மஞ்சள் கயிறு கீழேருந்து வந்து மேலே போகுது, மேலே ஒரு வளையம் உருவாகுது. அந்த மேல் வளையத்தில் வச்சு என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த நுனி பகுதியை வெளியில் எடுத்துன்னு போகணும். திரும்ப பாருங்கள் என்ன செஞ்சுருக்கேன் பாருங்கள். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை, பொசிஷன் இதுதான். எப்படி கட்டியிருக்கோம் பாருங்கள். அதாவது ஒரு மஞ்சள் கயிறு இந்த வெள்ளை கயிறுடைய கேப் வழியாக கீழேருந்து மேலே கொண்டு போகிறோம். வேற ஒன்றும் இல்லை, அந்த வெள்ளை கயிறை அப்படியே ஒரு சுற்று சுற்றுறோம். அப்படியே சுற்றி வந்து என்ன செய்கிறோம், சுற்றி வரும்போது மஞ்சள் கயிறில் ஒரு கேப் வரும் பாருங்க மேல் பக்கமாக. அந்த கேப்பில் நுனியை விட்டு நாம் இழுத்துடுறோம். இது வந்து Sheet bend. திரும்ப என்ன செய்யணும், அதையே இன்னொரு முறை இன்னொரு முறை அந்த நுனியை விட்டு அதே கேப்பில் வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பாருங்க, இன்னொரு முறை என்ன செய்கிறேன், சேர்த்து வெளியில் எடுக்கிறேன். ஆ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு முறை சுற்றிருக்கேன் நான். ஏற்கனவே ஒரு முறை தான் சுற்றிருந்தேன், இப்போ என்ன செஞ்சுருக்கேன், இரண்டு முறை நான் சுற்றிருக்கேன். இதுதான் வந்து உங்களுக்கு டபுள் Sheet bend அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை போட்டுட்டு இழுத்து எவ்வளோ தான் இழுத்தாலும் உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இது உங்களுக்கு கொடி கயிற்றுலேருந்து பிரிஞ்சு வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிதாங்களா? சரி, அடுத்த பக்கத்துக்கு போடலாங்களா? இப்போ கீழ்ப்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த கொடியில் இதே மாதிரி இன்னொரு வளையமும் செஞ்சுக்கணும். அது கீழ்ப்பக்கமாக இருக்கக்கூடிய கொடியை வந்து ரெண்டு பக்கமும் கட்டணும் இல்லைங்களா? ரெண்டு நுனிலையும் கட்டணும். அப்படி கட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இன்னொரு பகுதியை எடுத்துக்கிட்டு ஏற்கனவே செஞ்ச மாதிரி தான் இது மாதிரி வளையம் எடுத்துக்கணும். வேற ஒன்றும் இல்லை, இந்த வளையத்தில் கீழிருந்து மேலே கொண்டு வரோம். கொண்டு வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த வெள்ளை கயிறை இப்படியே சுற்றி வரோம்.
வெள்ளை கயிறை சுற்றி வந்து ஏற்கனவே நான் என்ன செஞ்சுருக்கேன், இந்த கேப்பில் மஞ்சள் கயிறு வருது இல்லைங்களா, இந்த கேப்பில் விட்டு இங்க பாருங்க இப்படி எடுத்திருக்கேன். ஒரு சுற்று வந்துருச்சு. திரும்ப அதே கேப்பில் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு சுற்று சுற்றுறேன். ஏற்கனவே ஒரே ஒரு சுற்று தான் சுற்றிருப்பேன். இப்போ என்ன செஞ்சுருக்கேன் பாருங்கள், ஒரு சுற்று, இன்னும் ஒன் மோர் சுற்று, ரெண்டு ரவுண்ட் அடிச்சிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த நுனியை பிடிச்சி இழுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பாருங்கள் ரெண்டு ரவுண்டு வந்துருக்கு. ஏற்கனவே ஒரு ரவுண்டு மஞ்சள் கயிறுக்குள்ளே வந்திருக்கும், இப்போ ரெண்டு ரவுண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ டைட் பிடிச்சி இப்போ டைட் ஆகிடுச்சு. இப்போ இழுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இது என்ன செய்யணும், ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுங்க. இது பேர் தான் டபுள் Sheet bend அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது மாதிரி நீங்கள் வந்து கொடி கட்டும்போது உங்களுடைய பள்ளிக்கூடத்துலையோ வேறு எங்கேயோ கொடி கட்டும்போது போட்டிங்க அப்படின்னு சொன்னால் கொடியுடைய கயிறு பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, அறுறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. என்னங்க இந்த முடிச்சு உங்களுக்கு பிடிச்சிங்களா? பிடிச்சிருந்தா நீங்களும் போட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.